ஈரான் மீது தாக்குதல்களை மேற்கொண்ட இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு. இன்றைய தினம் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு தரப்பினால் ஈரான் மீது மேற்கொள்ளப்பட்ட தாக்குதல்கள் முதலாம் கட்ட தாக்குதல்களாக இருந்தால், இதற்கு பிறகு இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு தரப்பினர் இரண்டாம் கட்ட தாக்குதல்களையும் மேற்கொள்ளப் போகின்றார்களா? இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பின் இந்த தாக்குதலினால் எவ்வாறான பாதிப்புகள் ஈரானுக்கு ஏற்பட்டுள்ளன? ஒட்டுமொத்த ஈரானும் இந்த தாக்குதலினால் பற்றி எரிகின்றதா? சர்வதேச ரீதியிலும் பாதிப்புகள் ஏற்படுத்தப்பட்டுள்ளனவா? ஈரானை தாக்குவதற்காக இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு தரப்பினர் களமிறக்கிய மிக பயங்கரமான கொடூரமான ட்ரோன்கள். ஈரானுக்கு எதிராக இந்த தாக்குதலை நடத்திய இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு தரப்பினர் அவர்களுடைய கௌரவத்தினை காப்பாற்றிக் கொண்டார்களா? சர்வதேசத்திடம் அவர்களுடைய முகத்தினை காப்பாற்றிக் கொண்டார்களா? ஈரான் மீது இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு தரப்பினர் தாக்குதல்களை மேற்கொண்டதும் ஏன் ஈரான் உடனடியான பதிலடி தாக்குதல்களை மேற்கொள்ளவில்லை? இந்திய இலங்கை நேரப்படி இன்று அதிகாலை ஐந்து முப்பது மணியளவில் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு தரப்பினர் ஈரானுக்கு எதிரான தாக்குதல்களை ஆரம்பித்து விட்டதாக அமெரிக்க ஊடகங்கள் செய்திகளை வெளியிட்டிருந்தன. இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு ஈரானுக்கு எதிரான அதிரடியான தாக்குதல்களை ஆரம்பித்து விட்டது. ஒட்டுமொத்த ஈரானும் பற்றி எரியக்கூடிய தாக்குதல்களை இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு ஆரம்பித்து விட்டது. இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பின் தாக்குதலினால் ஈரான் நிலை குலைந்து போயுள்ளது. தற்போது ஈரானின் வான்பரப்பில் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பின் போர் விமானங்களும் ஏவுகணைகளும் நுழைந்துள்ளன. இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு தலைமைகள் ஈரானுக்கு எதிரான இந்த பயங்கரமான தாக்குதலை மேற்கொள்வதற்கு முன்பு இந்த தாக்குதல் தொடர்பான அனைத்து விதமான தகவல்களையும் அமெரிக்க அதிகாரிகளுக்கு வழங்கியிருந்தார்கள். அதே நேரம் ஈரானுக்கு எதிரான இஸ்ரேல் ஆக்கிரமிப்பின் குறித்த தாக்குதலுக்கும் அமெரிக்காவுக்கும் எந்த விதமான தொடர்பும் இல்லை என்பதனையும் அமெரிக்க ஊடகங்களும் மேற்குலக ஊடகங்களும் செய்திகளை வெளியிட்டிருந்தன. அதாவது இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பின் ஏவுகணைகளும் போர் விமானங்களும் ட்ரோன்களும் ஈரானை வந்தடைவதற்கு முன்பே அமெரிக்க ஊடகங்கள் குறித்த தாக்குதல் தொடர்பான தகவல்களை வெளியிட்டிருந்தார்கள். இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பின் ஏவுகணைகளும் ட்ரோன்களும் ஈரானை தாக்குவதற்கு முன்பே ஈரான் பற்றி எரிகின்றது என்கின்ற செய்திகளை அமெரிக்க ஊடகங்கள் வெளியிட்டிருந்தன. இன்னும் ஒரு விதத்தில் சுருக்கமாக தெரிவிப்பதாக இருந்தால் அமெரிக்க தரப்பினர் ஊடக யுத்தத்தினை ஆரம்பித்திருந்தார்கள். இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு இந்த தாக்குதல் தொடர்பாக அமெரிக்க அதிகாரிகளிடம் அறிவித்துள்ளார்கள். ஆனால் இந்த தாக்குதலுக்கும் அமெரிக்க அதிகாரிகளுக்கும் எந்தவிதமான சம்பந்தமும் இல்லை என்கின்ற விடயத்தினை முன்கூட்டியே அமெரிக்க ஊடகங்கள் செய்திகளாக வெளியிட்டிருந்தன. இதைத் தொடர்ந்து அதிகாலை ஆறு மணி அளவில் அமெரிக்க ஊடகங்கள் இவ்வாறு செய்திகளை வெளியிட்டிருந்தார்கள். ஈரானினுடைய இஸ்ஃபஹான் பிரதேசத்தில் மிகப்பெரிய வெடிப்பு சத்தங்கள் கேட்டிருப்பதாகவும் சிரியாவிலும் ஈராக்கிலும் இருக்கக்கூடிய I R G C இராணுவ தளங்களை இலக்கு வைத்தும் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு தரப்பினர் தாக்குதல்களை மேற்கொண்டிருப்பதாகவும் செய்திகளை வெளியிட்டிருந்தார்கள். அதேபோன்று இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு ஊடகங்கள் காசாவிலே வான்வழி தாக்குதல்கள் மேற்கொள்ளப்படும் சந்தர்ப்பத்தில் எடுக்கப்பட்ட புகைப்படங்களை வெளியிட்டு ஈரானிய மண்ணில் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பின் தாக்குதல்கள் ஆரம்பிக்கப்பட்டுவிட்டன என்கின்ற செய்திகளையும் வெளியிட்டிருந்தார்கள். மேலும் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு தரப்பினர் அதிநவீனமான மிக பயங்கரமான கொடூரமான தாக்குதல்களை மேற்கொள்ளக்கூடிய ட்ரோன்களையும் களமிறக்கியுள்ளார்கள் என்கின்ற செய்திகளும் வெளியாகி இருந்தன. இருப்பினும் இன்று அதிகாலை ஏழு மணி அளவில் அனைத்து செய்திகளும் தலைகீழாக மாறிவிட்டன.
அமெரிக்க ஆக்கிரமிப்பும் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பும் எதிர்பார்த்ததை போன்று எதுவுமே நடக்கவில்லை. அமெரிக்க ஊடகங்கள் குறிப்பிட்டதை போன்று இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு ஊடகங்கள் குறிப்பிட்டதை போன்று எதுவுமே நடக்கவில்லை. ஈரானினுடைய மத்திய பிரதேசமான இஸ்ஃபஹான் பிரதேசம் மிக முக்கியமான பிரதேசமாகும். அதிகளவான கைத்தொழிலுடன் சம்பந்தப்பட்ட தொழிற்சாலைகளும் இராணுவ ஆராய்ச்சியுடன் தொடர்பான நிறுவனங்களும் அணுசக்தி நிலையங்களும் இன்னும் ஈரானினுடைய மிக முக்கியமான இராணுவ தளங்களும் இஸ்ஃபஹான் பிரதேசத்திலே காணப்படுகின்றன. எனவே இஸ்ஃபஹான் பிரதேசம் மிகவும் பாதுகாக்கப்பட வேண்டிய பிரதேசமாகும். மேலும் ஈரானினுடைய உச்ச பாதுகாப்பு இஸ்ஃபஹான் பிரதேசம் முழுவதும் பலப்படுத்தப்பட்டே காணப்பட்டது. இப்படியான நிலைமையில் தான் இன்று அதிகாலை ஐந்து முப்பது மணி அளவில் இஸ்ஃபஹான் பிரதேசத்தினுடைய வான் பரப்பிற்குள்ளே மூன்று சிறிய ட்ரோன்கள் நுழைந்துள்ளன. இந்த ட்ரோன்களை குவாட்காப்டர் ட்ரோன்கள் என்று அழைப்பார்கள். எனவே இந்த சிறிய மூன்று ட்ரோன்களும் தான் இஸ்ஃபஹான் வான்பரப்பிற்குள்ளே நுழைந்திருந்தன. இந்த சமயத்தில் ஈரானினுடைய வான் பாதுகாப்பு அமைப்புகள் மூலமாக மூன்று ட்ரோன்களும் முழுமையாக சுட்டு வீழ்த்தப்பட்டுள்ளன. அத்தோடு இந்த மூன்று ட்ரோன்களும் குறுகிய தூரத்திலிருந்து ஏவப்பட்ட ட்ரோன்களாகும். எனவே ஈரானினுடைய குறுகிய தூர வான் பாதுகாப்பு அமைப்பான அசராக்ஸ் மற்றும் கொஹரேஜ் பதினைந்தின் மூலமாக இந்த ட்ரோன்களை சுட்டு வீழ்த்தியுள்ளார்கள். உண்மையிலேயே இந்த மூன்று ட்ரோன்களும் மிக கொடூரமான பயங்கரமான தாக்குதல்களை மேற்கொள்ளக்கூடிய அதிநவீன தொழில்நுட்பத்தை உள்ளடக்கிய ட்ரோன்கள் அல்ல. இந்த மூன்று ட்ரோன்களும் மிகச் சிறிய ட்ரோன்களாகும். இன்னும் ஒரு விதத்தில் குறிப்பிடுவதாக இருந்தால் இந்த மூன்று ட்ரோன்களும் ஒரு புஸ்வானமாகும். அத்தோடு இந்த சந்தர்ப்பத்தில் இன்னும் ஒரு கேள்வியும் எழுப்பப்படுகின்றன. இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு தரப்பினர் சிறிய தாக்குதல் ஒன்றை மேற்கொண்டிருந்தாலும் அந்த தாக்குதலுக்கு எதிராக நாங்கள் கடுமையான வீரியமான தாக்குதல்களை மேற்கொள்வோம் என்று ஈரானிய இராணுவ தலைமைகள் அறிவித்திருந்தார்கள். எனவே இந்த சிறிய ட்ரோன்கள் மூலமாக இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு தரப்பினர் ஈரானுக்கு எதிராக தாக்குதல்களை நடத்தியதற்கு பிறகும் ஏன் ஈரானிய தரப்பினர் அதிரடியாக உடனடியாக பதிலடி தாக்குதல்களை இஸ்ரேலிய ஆக்கிரமிப்புக்கு எதிராக மேற்கொள்ளவில்லை என்கின்ற சில கேள்விகளும் உங்களுக்கு எழும்பியிருக்கலாம். இன்று அதிகாலை குறித்த ட்ரோன் தாக்குதல்கள் மேற்கொள்ளப்பட்டதற்கு பிறகு ஈரானிய தரப்பினர் அவர்களுடைய விசாரணைகளை மேற்கொண்டிருந்தார்கள். இதன்போது குறித்த ட்ரோன்கள் குறுகிய தூரத்தில் ஏவப்படக்கூடிய ட்ரோன்கள் என்பது உறுதி செய்யப்பட்டுள்ளது. அதாவது இந்த ட்ரோன்களை இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பிலிருந்து ஏவி இருக்க முடியாது. அவ்வளவு தூரம் பயணித்து இந்த ட்ரோனினால் தாக்குதல்களை மேற்கொண்டிருக்கவும் முடியாது. எனவே இந்த குறித்த மூன்று ட்ரோன்களும் ஈரானினுடைய எல்லை பிரதேசத்திலிருந்து தான் ஏவப்பட்டுள்ளன. அதாவது ஈரானிலே இருக்கக்கூடிய ஈரானிய அரசுக்கு எதிரான குழுக்களை பயன்படுத்தி ஜியோனிஸ் ஆக்கிரமிப்புக்கு ஆதரவான பயங்கரவாத குழுக்களை பயன்படுத்தி இந்த ட்ரோன் தாக்குதல் மேற்கொள்ளப்பட்டுள்ளது. பெரும்பாலும் ஈரானிலே இருக்கக்கூடிய ஜியோனிஸ் ஆக்கிரமிப்புக்கு ஆதரவான எம் இ கே பயங்கரவாதிகளை பயன்படுத்தி இந்த ட்ரோன் தாக்குதல்கள் மேற்கொள்ளப்பட்டிருக்கலாம் என ஈரானிய ஊடகங்களும் குறிப்பிட்டுள்ளன. எனவே இந்த மூன்று ட்ரோன்களும் இஸ்ரேல் ஆக்கிரமிப்பிலிருந்து ஏவப்பட்ட ட்ரோன்கள் அல்ல. இதன் காரணத்தினால் தான் ஈரானிய தரப்பினர் எந்தவிதமான பதிலடி தாக்குதல்களையும் மேற்கொள்ளவில்லை. குறித்த சம்பவம் தொடர்பாக ஈரானினுடைய மிக முக்கியமான அதிகாரி ஒருவர் அமெரிக்காவினுடைய ராய்டர்ஸ் ஊடகத்திடம் இவ்வாறு தெரிவித்துள்ளார். இன்று காலை மேற்கொள்ளப்பட்ட ட்ரோன் தாக்குதல்களில் எங்களுக்கு சந்தேகங்கள் இருக்கின்றன. இந்த தாக்குதல் வெளிநாடுகளில் இருந்து மேற்கொள்ளப்பட்ட தாக்குதல் அல்ல. ஈரானினுடைய எல்லை பிரதேசங்களில் இருந்தே குறித்த ட்ரோன்கள் ஏவப்பட்டிருப்பது உறுதி செய்யப்பட்டுள்ளது. எனவே இந்த தாக்குதலில் வெளிநாட்டினுடைய தடயம் இருக்கவில்லை. இதனால் தான் நாங்கள் உடனடியாக பதிலடி தாக்குதல்களை மேற்கொள்ளவில்லை என ஈரானினுடைய குறித்த இராணுவ அதிகாரி ராய்டர்ஸ் ஊடகத்திடம் தெரிவித்துள்ளார். ஈரானுக்கு எதிராக இஸ்ரேல் ஆக்கிரமிப்பு மிகப்பெரிய பயங்கரமான தாக்குதலை மேற்கொண்டிருக்கின்றது. ஒட்டுமொத்த ஈரானும் தற்போது பற்றி எரிந்து கொண்டிருக்கின்றது. இஸ்ரேல் ஆக்கிரமிப்பினுடைய ஏவுகணைகளும் ட்ரோன்களும் ஈரானினுடைய வான்பரப்பை கிழித்துக் கொண்டு சென்று தாக்குதல்களை மேற்கொண்டுள்ளன என செய்திகளை வெளியிட்ட ஒட்டுமொத்த ஊடகங்களும் உண்மையான நிலைமை வெளிக்கொண்டு வரப்பட்டதற்கு பிறகு முழுமையாக மௌனமாகிவிட்டார்கள். இதைத் தொடர்ந்து இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு மட்டுப்படுத்தப்பட்ட சிறிய தாக்குதல்களைத்தான் ஈரானுக்கு எதிராக மேற்கொண்டுள்ளது எனவும் சிறிய மூன்று ட்ரோன்கள் மூலமாகத்தான் இந்த தாக்குதல்களை இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு மேற்கொண்டுள்ளது எனவும் அமெரிக்க ஊடகங்கள் செய்திகளை வெளியிட்டிருந்தார்கள். இதில் உள்ள இன்னும் ஒரு வேடிக்கையான விடயம் என்னவென்றால், ஈரானுக்கு எதிரான குறித்த ட்ரோன் தாக்குதல்களுக்கு இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு தரப்பினர் பொறுப்பேற்கவில்லை. அதாவது நாங்கள் தான் ஈரானுக்கு எதிராக இந்த ட்ரோன் தாக்குதல்களை மேற்கொண்டோம் என இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு இராணுவம் அறிவிக்கவில்லை. சில மூலோபாய திட்டங்களின் காரணமாக இந்த தாக்குதலுக்கு நாங்கள் பொறுப்பேற்கவில்லை என இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு இனப்படுகொலை இராணுவம் அறிவித்துள்ளது. இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு ஈரானுக்கு எதிரான குறித்த ட்ரோன் தாக்குதலை மேற்கொள்வதற்கு முன்பே இந்த தாக்குதலை இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு தான் மேற்கொள்கின்றது என அமெரிக்க தரப்பினர் உத்தியோகபூர்வமாக அறிவித்திருந்தார்கள். இப்படியான நிலைமையில் தான் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு இராணுவம் மூலோபாய திட்டங்களின் காரணமாக குறித்த தாக்குதலுக்கு பொறுப்பேற்க முடியாது என்றும் குறிப்பிட்டுள்ளார்கள். ஈரான் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்புக்கு தரமான பதிலடி தாக்குதல்களை மேற்கொண்டதற்கு பிறகு இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு தங்களுடைய கௌரவத்தினை பாதுகாத்துக் கொள்வதற்காகவும் சர்வதேச ரீதியில் இருக்கக்கூடிய தங்களுடைய முகத்தினை பாதுகாத்துக் கொள்வதற்காகவும் தாக்குதல்களை மேற்கொள்ளப் போவதாகவே அறிவித்திருந்தார்கள். அதாவது அமெரிக்க தரப்பினர் மறைமுகமாக ஈரானிடம் கெஞ்சியிருந்தார்கள். இப்படியான நிலைமையில் தான் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு சிறிய ட்ரோன்களை பயன்படுத்தி ஈரான் மீது தாக்குதல்களை மேற்கொண்டுள்ளது. இந்த தாக்குதலினால் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பின் ஒட்டுமொத்த கௌரவம் பாதுகாக்கப்பட்டு விட்டதா என்கின்ற கேள்விக்கு இல்லை என்கின்ற பதிலே வழங்க முடியும். உண்மையில் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு இருந்த கௌரவத்தையும் இழந்துவிட்டது. ஈரானுக்கு எதிரான இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பின் இந்த தாக்குதல்களை இஸ்ரேலிய ஆக்கிரமிப்புடைய அமைச்சர்களே கேலி செய்துள்ளார்கள். ஈரானுக்கு எதிரான இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பின் குறித்த தாக்குதல் எதற்கும் உதவாத தாக்குதல், பலவீனமான தாக்குதல் என இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பின் இனப்படுகொலை தேசிய பாதுகாப்பு அமைச்சர் பென்குவிர் இன்றைய தினம் எக்ஸ் வலைத்தளத்தில் கருத்துக்களை பதிவிட்டிருந்தார். மேலும் இதே போன்று இன்னும் ஏனைய இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு அமைச்சர்களும் அவர்களுடைய அதிருப்தியை வெளிப்படுத்தியிருந்தார்கள். அத்தோடு இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு ஊடகங்களும் இஸ்ரேலினுடைய குறித்த தாக்குதலை கேலி செய்யும் வகையில் பதிவுகளை வெளியிட்டிருந்தார்கள். ஈரானிய தரப்பினர் எங்களுக்கு எதிராக முன்னூறுக்கும் அதிகமான ட்ரோன்களையும் ஏவுகணைகளையும் ஏவியிருந்தார்கள். ஆனால் நாங்கள் ஈரானுக்கு எதிராக மூன்று சிறிய விளையாட்டு ட்ரோன்களை ஏவியிருக்கின்றோம். இது இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு இராணுவத்திற்கு மிகப்பெரிய இலக்கினை ஏற்படுத்தி விட்டது எனவும் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு ஊடகங்களும் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு ஆய்வாளர்களும் கருத்துக்களை வெளியிட்டுள்ளார்கள். மேலும் சர்வதேச ரீதியிலும் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பினை கேலி செய்து பதிவுகள் வெளியிடப்பட்டு வருகின்றன. இவ்வாறான பதிவுகளை நான் டெலிகிராம் சேனலிலும் பதிவிட்டுள்ளேன். எனவே ஈரானுக்கு எதிரான இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பின் குறித்த தாக்குதலினால் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பின் எஞ்சி இருக்கக்கூடிய கௌரவமும் இல்லாமல் ஆக்கப்பட்டு விட்டது. ஹமாஸுடைய இராணுவ தலைவர் யஹ்யா சின்வார் அவர்கள் பயன்படுத்திய காகிதங்களையும் பேனைகளையும் சட்டிப்பானைகளையும் உடைகளையும் கண்டுபிடித்த இஸ்ரேலிய ஆக்கிரமிப்புடைய சிரிப்பு போலீஸ் மீண்டும் அவர்களுடைய உண்மையான நிலைமையினை உறுதிப்படுத்தியுள்ளார்கள். அடுத்து இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பின் குறித்த தாக்குதலினால் ஈரானிலே எந்தவிதமான பாதிப்புகளும் ஏற்படுத்தப்பட்டிருக்கவில்லை. இறைவனின் உதவியுடன் ஈரானிய ராணுவ தரப்பினர் குறித்த மூன்று ட்ரோன்களையும் முழுமையாக சுட்டு வீழ்த்தியிருந்தார்கள். மேலும் இஸ்ஃபஹான் பிரதேசத்தில் இருக்கக்கூடிய ஈரானினுடைய விமான கட்டளை தளங்களுக்கும் எந்தவிதமான பாதிப்புகளும் ஏற்படுத்தப்பட்டிருக்கவில்லை. குறித்த பிரதேசத்தில் இருக்கக்கூடிய அணுசக்தி நிலையங்களுக்கும் எந்தவிதமான பாதிப்புகளும் ஏற்படுத்தப்பட்டிருக்கவில்லை. அதே போன்று குறித்த ட்ரோன் தாக்குதல்கள் முறியடிக்கப்பட்டு ஓரிரு மணித்தியாலங்களிலேயே இஸ்ஃபஹான் பிரதேசத்தில் ஒட்டுமொத்த விமான சேவைகளும் ஆரம்பிக்கப்பட்டிருந்தன. இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பின் இந்த தாக்குதலினால் குறித்த பிரதேசத்தில் இருக்கக்கூடிய ஈரானிய மக்கள் அலறி அடித்துக் கொண்டு ஓடவில்லை.
இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பின் குறித்த தாக்குதலினால் ஈரானிய மக்கள் மன அழுத்தத்திற்குள்ளும் தள்ளப்படவில்லை. இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு தாக்குதல்களை மேற்கொண்டிருப்பது தொடர்பாக இஸ்ஃபஹான் பிரதேசத்தில் இருக்கக்கூடிய ஈரானிய மக்கள் ஓரிரு மணித்தியாலங்களுக்கு பிறகே அறிந்து கொண்டார்கள். இஸ்ரேலிய ஆக்கிரமிப்புடைய ட்ரோன்கள் இஸ்ஃபஹான் வான்பரப்பிற்குள்ளே நுழையும் சந்தர்ப்பத்தில் ஈரானிய மக்கள் நிம்மதியாக உறங்கிக் கொண்டிருந்தார்கள். குறித்த தாக்குதல் முறியடிக்கப்பட்டதற்கு பிறகும் ஈரானிய மக்கள் நிம்மதியாகவே உறங்கிக் கொண்டிருந்தார்கள். எனவே இஸ்ரேலிய ஆக்கிரமிப்புடைய குறித்த ட்ரோன் தாக்குதலானது ஈரானிய மண்ணிலே எந்தவிதமான விளைவுகளையும் ஏற்படுத்தவில்லை. ஈரானிய மக்களிடத்திலும் எந்தவிதமான மன உளைச்சலையும் ஏற்படுத்தவில்லை. மேலும் ஈரானிய மக்கள் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பின் தாக்குதல்களுக்கு பயப்படவும் இல்லை. அதே நேரம் சர்வதேச ரீதியில் அமெரிக்காவினாலும் மேற்குலக ஊடகங்களினாலும் வெளியிடப்பட்ட போலியான செய்திகளுக்கு அமைவாக சர்வதேச ரீதியில் மசகெண்ணெயினுடைய விலையானது நான்கு சதவீதத்தினால் அதிகரித்திருந்தது. மேலும் பங்குச்சந்தையிலும் சிறிதளவிலான வீழ்ச்சிகள் ஏற்படுத்தப்பட்டிருந்தன. ஆனால் ஓரிரு மணித்தியாலங்களுக்குள் எல்லாம் வழமைக்கு திரும்பிவிட்டன. உக்ரைனிய தரப்பினர் ரஷ்யாவிற்குள்ளே இருக்கக்கூடிய பயங்கரவாதிகளை பயன்படுத்தி, ரஷ்ய எதிர்ப்பாளர்களை பயன்படுத்தி ரஷ்யாவிற்குள்ளே ட்ரோன் தாக்குதல்களை மேற்கொண்டு வருகின்றது. இதே போன்றுதான் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு தரப்பினரும் ஈரானிய அரசுக்கு எதிரான பயங்கரவாதிகளை பயன்படுத்தி, ஜியோனிஸ் ஆக்கிரமிப்புக்கு ஆதரவான பயங்கரவாதிகளை பயன்படுத்தி இந்த ட்ரோன் தாக்குதல்களை மேற்கொண்டுள்ளார்கள். மேலும் இந்த ட்ரோன் தாக்குதலை மேற்கொண்டுவிட்டு ஊடகங்கள் மூலமாக போலியான பிம்பங்களை தோற்றுவிப்பதற்கு முயற்சி செய்தார்கள். அமெரிக்க தரப்பினரும் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு தரப்பினரும் ஊடகங்களை பயன்படுத்தி குறித்த தாக்குதலுடைய பிம்பத்தினை மாற்றியிருந்தார்கள். ஆனால் தற்போது இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பினுடைய அமெரிக்கா ஒட்டுமொத்த பிம்பமும் தலைகீழாக மாறிவிட்டது. இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பின் குறித்த தாக்குதல் படு தோல்வி அடைந்துள்ளது. எனவே தற்போது இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பின் குறித்த தாக்குதலானது படு தோல்வி அடைந்திருப்பதன் விளைவாக ஈரானுக்கு எதிரான அடுத்த கட்ட தாக்குதல்களையும் மேற்கொள்வதற்கு இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு தரப்பினர் தயாராகி இருக்கலாம். இந்த தாக்குதல்கள் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்புடைய முதலாம் கட்ட தாக்குதல்களாகவும் இருக்கலாம். அதாவது இஸ்ரேலிய ஆக்கிரமிப்புக்கு எதிராக கடந்த வாரம் ஈரானிய தரப்பினர் மேற்கொண்ட தாக்குதலின் மூலமாக இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பினுடைய உச்ச வான் பாதுகாப்பு அமைப்புகள் தொடர்பாக ஈரானிய தரப்பினர் எல்லா விதமான தகவல்களையும் பெற்றுக் கொண்டு விட்டார்கள். ஆனால் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு தரப்பினரிடத்தில் ஈரானினுடைய வான் பாதுகாப்பு தொடர்பாக எந்த விதமான தகவல்களும் இல்லை. எனவே ஈரானினுடைய வான் பாதுகாப்பு அமைப்பினை சோதித்து பார்ப்பதற்காகவும் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு தரப்பினர் முதலாவது கட்ட தாக்குதலாக இந்த தாக்குதலை மேற்கொண்டிருக்கலாம். இருப்பினும் அமெரிக்க தரப்பினரும் ஜோ பைடனும் இன்றைய தினம் இவ்வாறு தெரிவித்துள்ளார்கள். தற்போது ஈரான் மீது இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு தரப்பினர் மேற்கொண்டிருக்கக்கூடிய தாக்குதல்கள் மட்டுப்படுத்தப்பட்ட தாக்குதல்களாகும். இந்த மட்டுப்படுத்தப்பட்ட தாக்குதல்களுடன் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு தரப்பினர் நிறுத்திக் கொள்ள வேண்டும். இதற்கு பிறகும் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு தரப்பினர் ஈரானுக்கு எதிரான தாக்குதல்களை தொடரக்கூடாது. ஈரானுக்கு எதிராக இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு தாக்குதல்களை தொடருவதில் அமெரிக்காவுக்கும் நெட்டன்யாகுவுக்கும் எந்த பயனும் கிடைக்கப் போவதில்லை என்பதனையும் அமெரிக்க அதிகாரிகளும் பைடனும் நெட்டன்யாகுவிற்கு தெரிவித்திருப்பதாக அமெரிக்க ஊடகங்கள் இன்றைய தினம் செய்திகளை வெளியிட்டுள்ளன. அதாவது ஈரானுக்கு எதிராக நீங்கள் மட்டுப்படுத்தப்பட்ட சிறிய தாக்குதல்களை மேற்கொண்டு விட்டீர்கள். மீண்டும் மீண்டும் ஈரானுக்கு எதிரான தாக்குதல்களை மேற்கொள்வது அமெரிக்காவிற்கும் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்புக்கும் எந்த விதமான பயன்களையும் ஏற்படுத்தப் போவதில்லை என்று ஜோ பைடன் தெரிவித்துள்ளார். ஆனால் உண்மையில் தற்போது இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு அதனுடைய ஒட்டுமொத்த கௌரவத்தையும் இழந்து நிற்கின்றது. சர்வதேச ரீதியில் நகைச்சுவைக்கு உட்படுத்தப்பட்ட இராணுவமாக மாறிவிட்டது. எனவே இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு தரப்பினர் இரண்டாம் கட்ட தாக்குதல்களை ஈரானுக்கு எதிராக மேற்கொள்வார்கள் என்று எதிர்பார்க்கப்படுகின்றது. இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பினுடைய கௌரவத்தினை பாதுகாப்பதற்காகவும் சர்வதேச ரீதியில் அவர்களுடைய முகத்தினை பாதுகாப்பதற்காகவும் இரண்டாம் கட்ட தாக்குதல்களை மேற்கொள்வார்கள் என்று எதிர்பார்க்கப்படுகின்றது. அதே நேரம் ஈரானிய தரப்பினரும் தயார் நிலையிலேயே இருக்கின்றார்கள். ஈரானினுடைய வான் பாதுகாப்பு அமைப்புகள் உச்ச தயார்படுத்தல் நிலையில் இருக்கின்றன. போர் விமானங்களையும் சுட்டு வீழ்த்துவதற்கான வான் பாதுகாப்பு அமைப்புகளும் தயார் நிலையில் வைக்கப்பட்டுள்ளன.
அத்தோடு இன்றைய தினம் ஈரானினுடைய இராணுவ தலைமை இவ்வாறு தெரிவித்துள்ளார். ஜியோனிஸ் ஆக்கிரமிப்பு எங்களுடைய அணுசக்தி நிலையங்களை இலக்கு வைத்து தாக்குதல்களை மேற்கொள்வதற்கு எண்ணியிருந்தால் நிச்சயமாக நாங்கள் அவர்களுடைய சொந்த அணுசக்தி நிலையங்களை இலக்கு வைத்து தாக்குதல்களை மேற்கொள்வோம். அதற்கான எல்லா தயார்படுத்தல்களையும் நாங்கள் மேற்கொண்டு விட்டோம் எனவும் தெரிவித்துள்ளார். அது மட்டுமல்லாமல் ஈரானுக்கு எதிராக இஸ்ரேலிய ஆக்கிரமிப்புடைய அச்சுறுத்தல்கள் தொடரும் சந்தர்ப்பத்தில் நாங்கள் அணு ஆயுதங்களை தயாரிப்பதற்கான வேலை திட்டங்களையும் ஆரம்பிக்க வேண்டி ஏற்படும் எனவும் ஈரானிய இராணுவ தலைமைகள் அறிவித்துள்ளார்கள். எனவே இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு ஈரானினுடைய அணுசக்தி நிலையங்களை இலக்கு வைத்து தாக்குதல்களை மேற்கொள்வதற்கு முயற்சி செய்ய மாட்டார்கள். இதற்கான காரணங்களை நான் முன்னைய காணொலிகளிலும் தெளிவாக குறிப்பிட்டுள்ளேன். இருப்பினும் தற்போது இஸ்ரேல் ஆக்கிரமிப்புடைய கௌரவம் சிதைக்கப்பட்டிருப்பதனால் ஈரான் மீதான இரண்டாம் கட்ட தாக்குதல்களையும் மேற்கொள்ளலாம். இந்த சந்தர்ப்பத்தில் ஈரானிய தரப்பினர் மிக கடுமையான பதிலடி தாக்குதல்களையும் மேற்கொள்வார்கள். எனவே மத்திய கிழக்கில் எவ்வாறான மாற்றங்கள் ஏற்பட போகின்றது என்பதனை நாங்கள் பொறுத்திருந்து பார்ப்போம். அத்தோடு குறித்த காணொலி தொடர்பான உங்களுடைய கருத்துக்களையும் பதிவிடுங்கள். தொடர்ந்து என்னுடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.